பாபிலோனில் வாழ்ந்த தானியேல் ராஜ்யத்தில் உயர்ந்த அதிகாரியாக இருந்தார். அவர் தினமும் மூன்று வேளை கர்த்தரை நோக்கி ஜெபித்தார். எந்த சூழ்நிலையிலும் தேவனை விடாதவர் தானியேல். தானியேலின் விசுவாசத்தை பொறுக்காத அதிகாரிகள் அவருக்கு எதிராக சதி செய்தனர். முப்பது நாட்கள் யாரும் வேறு தேவனை ஜெபிக்கக்கூடாது என்று ராஜாவிடம் கட்டளை எழுதச் செய்தனர். ராஜாவின் கட்டளை தெரிந்தும் தானியேல் பயப்படவில்லை. அவர் முன்பு போலவே ஜெபித்தார். தேவனுக்கு உண்மையாய் இருந்தார். ராஜா மனமுடைந்தபோதும் சட்டத்தை மாற்ற முடியவில்லை. தானியேல் சிங்கக் குகையில் வீசப்பட்டார். ஆனால் கர்த்தர் அவரோடு இருந்தார். இரவு முழுவதும் கர்த்தர் தன் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாயை அடைத்தார். தானியேலுக்கு எதுவும் ஆகவில்லை. அடுத்த நாள் காலையில் தானியேல் பாதுகாப்புடன் வெளியே கொண்டுவரப்பட்டார். ராஜா தேவனை மகிமைப்படுத்தினார். விசுவாசம் எப்போதும் ஜெயிக்கும்.